சென்னை, பிப்ரவரி 26, 2025. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். அரசுடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வி. ஓகே, அப்புறம் என்னது, 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டம் விடுப்பு எடுத்து பணியை புறக்கணித்தனர். அங்கே பாருங்கள், ஆஃபீஸ்லாம் வெறிச்சோடி கிடக்குது போல இருக்கு. ஓகே, அது என்னன்னு பார்த்துக்கலாமா? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நேற்று தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சென்னை எழிலக வளாகத்தில் உள்ள அரசு அலுவலகங்கள் வெறிச்சோடி கிடப்பதை படத்தில் காணலாம். எழிலகம் சென்னை, ஆமாம், எழிலகம் இந்த மெரினா பீச் பக்கத்தில் இருக்கும். சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஏன் போராட்டம் நடத்துகிறாங்கனாக்கா, பழைய ஊதியம் புதிய ஊதியம் அப்படி சொல்லி ரெண்டு விஷயம் இருக்குது. அது நான் ஜாஸ்தி உள்ளெல்லாம் போக விரும்பலை. ஏன்னா நம்ம வீடியோ 2 நிமிஷத்துக்கு மேலே இல்லை, 1 நிமிஷத்துக்கு மேலே இல்லை, வெறும் 40 செகண்டு கூட எவனும் பார்க்க மாட்டான். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த அரசு ஊழியர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் இவங்க போராட்டம் பண்ணுறாங்க ஆகட்டும், இந்த ஒரு விஷயத்தில் வந்து எனக்கு பிடித்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பென்ஷன் அப்படின்ற ஒரு சமாச்சாரம் இருக்குது. அதை வந்து தூக்கிடணும், அது இருக்கக்கூடாது. எப்போ ஒருத்தர் வேலை செய்யலையோ அதுக்கப்புறம் அவனுக்கு இன்னத்துக்கு ஏன் காசு கொடுக்குறீங்க? இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். ஒன்ஸ் அவன் வந்து வேலை செய்யலை, அதுக்கப்புறம் நான் ஓய்வு ஊதியம், அந்த ஊதியம், இந்த ஊதியம், அவன் வீட்டு காசு, எங்கள் வீட்டு வரி காசு, நீ பாட்டு இப்படி கொடுத்துக்கிட்டு இருப்பியா? இதெல்லாம் அவன் வந்து கொடுமையான ஒரு விஷயம். அமெரிக்கா மாதிரி நாடுகளில் கூட இது நடக்குது. தப்பு. பென்ஷன் என்ற ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. அதனால தான் பென்ஷன் வாங்குபவர்கள் கூட லோன் கொடுக்குறோன்னு லோன் அலைஞ்சுன்னு இருக்கிறானுங்க திருப்பசங்கள்லாம். திரும்ப காலானா காசுனாலும் அரசாங்கத்தில் வேலை செய்யணுமா, கழுதை மேய்ச்சாலும் கவர்மெண்ட்டில் வேலை செய்யணுமா? ஏன் தெரியுமா? அப்போ தான் ஓபி அடிக்கலாம். அப்போ தான் ஏன் ஓபி எடுக்கலாம், போய் ஆஃபீஸில் உக்காந்துக்கிட்டு லஞ்சம் வாங்கலாம், காசை வாங்கலாம், சின்ன சின்ன வேலைக்கு கூட பியூன் மூலியமாக அப்படி காசு வாங்க. அப்புறம் என்ன மயிருக்கு அவனுக்கு பென்ஷன் கொடுக்குறீங்க? இன்னும் சொல்லப்போனால் அந்த அரசு ஊழியர்கள் போராட்டம் இவங்களை தூக்கிடு, ப்ரைவேட்டாக போடு. அவன் கொஞ்சம் காசு அதிகமாக வாங்கினா கூட சின்சியராக ஒர்க் பண்ணுவான். அவன் ஒர்க்கே பண்ண மாட்டான். குமுதம் புக்கு, ஆனந்த புக்கை படிச்சுக்கின்னு லஞ்சம் வாங்கின்னு ஊரை அரசே தப்புன்ற. அப்புறம் அரசு ஊழியர்கள் என்ன மயிறு தூக்குடா அவனுங்களெல்லாம். அரசு ஊழியர்கள் வேணாம், ஒரு மயிறு வேணாம், ப்ரைவேட். ஏ அமெரிக்கா மாதிரி நாடுகள்லேயே இங்கேருந்து தான் வேலை செய்கிறான். இல்லீகல் இமிகிரன்ஸுன்றான், அதுன்றான். எல்லாம் மாற்றுங்கப்பா சட்டத்தை. இதெல்லாம் கருமம் பிடிச்ச சட்டம், அரசாங்கம், நீதிபதி, வக்கீல், கருமம். ஐயய்ய, ரொம்ப அசிங்கமாக இருக்குதுப்பா. ப்ரைவேட்டுக்கு முக்கியத்துவம் கொடு, எல்லாமே சிறப்பாக போகும். அரசு, இந்த அரசாங்கம் தூக்கு, இந்த அரசாங்கமே தப்பு.